முதியோர் மருத்துவரை கேளுங்கிற நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து திரு நமச்சிவாயம் சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு. அவர் வயசு எயிட்டி சிக்ஸு. என்ன கொஷின்ஸ் பார்க்கலாம். இவர் என்ன சொல்கிறாருன்னா, டயபெட்டிக் பீப்புளுக்கு நீரிழிவு நோய்க்கு வந்து H B A one C three months average வந்து எயிட் வரலும் போகலான்னு கேள்விப்பட்டேன். அது மாதிரி கிட்னிக்கு வந்து creatinine level one point seven இருக்குது. அது நார்மல் டாக்டர், நார்மலாக எவ்வளோ இருக்கணும், இல்லை இது முதுமையான இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்திக்கலாம்னு கேட்டிருக்காரு. இதை தவிர ஒரு கிட்னி பேஷண்ட்டுக்குள்ளான சிம்டம்ஸ் என்ன கேட்டிருக்காரு. எல்லாமே நல்ல முக்கியமான கொஷின்ஸ் தான். ஹெச்பிஏ ஒன்சி ஏஜாக கொஞ்சம் அதிகப்படுத்தும், seven seven point five up to eight maximum allow பண்ணலாம். ஆனால் அதே மாதிரி கிரியேட்டின் அளவு அதிகமாக ஆகவே ஆகாது. அந்த ஒன் பாயிண்ட் டூன்னு ஒன் பாயிண்ட் டூ தான். இவர் சொல்கிறார் ஒன் பாயிண்ட் செவன் வரலும் போகலாம்னு கேட்டிருக்காரு. இதில் நான் இது வந்து நெஃப்ராலஜி கன்சல்ட் பண்ணி தான் கேட்டு சொல்கிறேன். கிரியேட்டின் அளவு மட்டும் ஒன் பாயிண்ட் டூக்கு மேலே போகக்கூடாது, போனால் kidney failure ஆரம்பிச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை விட ஜிஎஃப்ஆர்னு ஒன்று இருக்குது, கிளாமுலர் ஃபில்ட்ரேஷன் ரேட், அதையும் பண்ணி பார்ப்போம். அது யூரினில் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து நார்மலாக ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எம்எம் இருக்கணும். சிக்ஸ்டி வரும், சிக்ஸ்டி கீழே போச்சுன்னா kidney failure. இது ரெண்டு முக்கியமான டெஸ்ட். ஒன்று யூரியா பார்த்துக்கலாம், கிரியேட்டின் பார்த்துங்க, ஜிஎஃப்ஆர் பண்ணி பாருங்கள், அது கரெக்டாக தெரிஞ்சு போயிடும். kidney டிசீஸே ஏர்லியராக சொல்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஹார்ட் ஃபெயிலியர், லங்ஸ் ஃபெயிலியர் உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும். உடனே செஸ்ட் பெயின் வரும், மூச்சு வாங்க, நடக்கும் எல்லாம் தெரிஞ்சிடும். kidney failure ஸ்லோவாக தான் தெரியும், சிம்டம்ஸே ஒன்றும் இருக்காது. உங்களுக்கு ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கலாம், டயபெட்டிஸ் இருக்கலாம், ஆல்கஹாலிக் இருக்கலாம், நிறைய பெயின் கில்லர் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், ஒன்றுமே தெரியாது. ஒரு ஃபியூ இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் மெதுவாக கொஞ்சம் பசி குறைய ஆரம்பிக்கும், உடம்புல இளைக்க ஆரம்பிச்சிருக்கும், ஒரு கண்ணில் வந்து வீக்காக இருக்கும். இந்த வீக்கம் எப்படின்னா இந்த கண் சூட்டு கொஞ்சம் கஞ்சிட்டு கீழே தான் கொஞ்சம் வீக் அதிகமாக இருக்கும். இந்த வீக்கு நார்மலாக நீங்கள் ஆல்கஹாலிக் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கு கண்ணில் பார்க்கலாம். அதே மாதிரி kidney failure பேஷண்ட் வீக்கம் பார்க்கலாம். அப்புறம் காலில் வீக்கம் வர ஆரம்பிச்சிடும். உடம்புல ட்ரை ஆகி அரிப்பு ஏற்படுத்தும், சிவியர் ப்ரூரைட்டிஸ், இச்சிங் சிவியராக இருக்கும். அடுத்து வந்து யூரின் போகிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் லேசாக ஒரு ஜென்ரல் வீ வீக்னஸ் இப்படிலாம் வந்துட்டுருக்கும், நாசியாக வாமிட்டிங் வரும். ஸோ இது வந்து ஏர்லி சிம்டம்ஸ் சொல்கிறத விட நீங்கள் போய் ஒரு ஜென்ரல் செக்கப் போகிறீங்க, கிரியேட்டின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஜிஎஃப்ஆர் ரொம்ப குறைஞ்சிருக்குன்னா உடனே காலம் தாழ்த்தாமல் ஒரு நெஃப்ராலஜிஸ்ட்டு, ஒரு கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி டயட் அட்வைஸ் பண்ணி எல்லாம் சொல்லுவார். அதை விட்டு நம்ம காலம் கடந்து போனோம்னா அது கடைசியில் டயாலிசிஸ் தான் முடியும். நம்ம ஏழையில் இருக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.